பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். கொடுக்கப்பட்ட தரவின் வீச்சை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. வருமானம் மற்றும் ஊழியர்களின் எண்ணிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. வருமானமானது நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது என இருக்கும் பொழுது ஊழியர்களின் எண்ணிக்கை எட்டு, நானூற்றி ஐம்பது டு ஐநூறுக்குள்ள வருமானம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ஊழியர்களின் எண்ணிக்கை, ஐநூறு டு ஐநூற்றி ஐம்பதில் ஊழியர்களின் எண்ணிக்கை முப்பது, ஐநூற்றி ஐம்பது டு அறுநூறு எனும் பொழுது ஊழியர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று, அறுநூறு டு அறுநூற்றி ஐம்பது எனும் பொழுது ஊழியர்களின் எண்ணிக்கை ஆறு என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இதில் வீச்சு கணக்கிடுறோம் அப்படின்னா வருமானத்தை ஒப்பிட்டு தான் நம்ம வீச்சு கணக்கிடணும். வீச்சுக்கு உண்டான சூத்திரம் என்ன? L minus S. வருமானத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மதிப்பும் மிக குறைந்த மதிப்பும் எடுத்து எழுதிக்கலாம். மிகப்பெரிய மதிப்பு, அதிக அளவு வருமானம் எந்த வருமானமாக இருக்குது? எல் என்பது அறுநூற்றி ஐம்பது. குறைந்தபட்ச வருமானம் அதாவது மிகச்சிறிய மதிப்பு, மிகச்சிறிய மதிப்பு ஸ்மாலஸ்ட் நம்பர் எஸ் என்பது நானூறு. குறைந்தபட்ச வருமானமானது நானூறு. சூத்திரம் எழுதிக்கலாம். வீச்சு R equal to L minus S. எல்லின் மதிப்பு அறுநூற்றி ஐம்பது மைனஸ் எஸ் என்பது நானூறு. ரெண்டையும் கழிக்க போக வீச்சின் மதிப்பானது இரநூத்தி ஐம்பது ஆகும். Thank you.